உங்கள் பேர், உங்கள் ஊர் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் டோனி. ஊர் வந்து அம்பாசமுத்திரம் தாலுக்கா, அதில் கருத்தப்புள்ளியூரும்பாங்க.
இந்த நாய் என்ன ரகம், இதோட பேர் என்ன?
இதுக்கு நாங்கள் வீட்டில் வச்ச பேர் ராக்கி. இது வந்து சிப்பிப்பாறைம்பாங்க. சிப்பிப்பாறையில் நிறைய கலரை வச்சு நிறைய வகை இருக்குது. அந்த கலரை வச்சு பார்க்கும்போது இது வந்து மயில நாய்.
ம்.
மயில நாய் இப்போ இது மண்ணில் விளாண்டு இது கொஞ்சம் கலர் மங்கி இருக்குது. குளிப்பாட்டி விட்டால் நல்லா வெள்ளையாக இருக்கும். அதனால் ம மயிலங்கிறது கலரு, ரகம் கிடையாது.
மயிலங்கிறது கலர் தான், ரகம் கிடையாது.
சிப்பிப்பாறைங்கிறது இதோட ரகம்.
ஆ
சிப்பிப்பாறையில் இது மயில நாய்.
ஆ
மாடுலேயுமே மயில மயிலக்காலை மச்சக்காலம்பாங்க. அது வந்து காலை வந்து வெள்ளை கலரில் இருந்தால் அது மயிலக்காலம்பாங்க. கொஞ்சம் புள்ளி கிள்ளி விழுந்து போகிற மாதிரி இருந்தால் மச்சக்காலம்பாங்க. அதேமாரி இது வந்து மயில நாய் வெள்ளை கலரில் இருக்குது. இதில் இது வந்து என்னென்னா கொஞ்சம் இந்த சிப்பிப்பாறையிலே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது தலைவெட்டு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். சிப்பிப்பாறைக்கு பார்க்கும்போது எல்லோரும் நினைப்பாங்க என்னடா பொடி மண்டையாக இருக்கும், இது கொஞ்சம் மண்டை பெருசாக இருக்குது மண்டை நாய் மாதிரின்னு நினைப்பாங்க. ஆனால் சிப்பிப்பாறையிலே இதுக்கு தவப்பம்லாம் பன்னி அடிக்கக்கூடிய பன்னி வேட்டைக்கு யூஸ் பண்ணக்கூடியது. அதனால் நம்ம தோட்டத்தில் பார்த்தா கரடி அதிகமாக வரும். அப்போ கரடி காவலுக்குங்கும்போது நான் அதுக்கு தக்கன நாய் ப்ரிஃபர் பண்ணேன். இப்போ இது முயல் அடிக்க ஆகுமான்னு கேட்டால் அந்த இது பர்பஸ்க்கு இது ஆகாது. அவங்கவுங்க பர்பஸ்க்கு தனக்கு தக்கன நாய் வாங்குவாங்க. எனக்கு வந்து கரடி இந்த மாதிரி ஐட்டங்கள் பெரிய பெரிய ஐட்டங்கள் தோட்டத்துக்கு வர்றதுனால அதுக்கு இந்த மாதிரி நாய்கள் தான் செட் ஆகும். அப்போ இதில் ரெட்டை குறுக்கு நாயும்பாங்க. ரெட்டை குறுக்குன்னா நல்லா உடம்பு நல்லா விரிஞ்சு இருக்கும். அப்புறம் எலும்பழுத்தம் நல்லாயிருக்கும். போன் பவர் பார்த்திங்கன்னா போன் பவர் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நாயை வந்து இந்த மாதிரி தோட்ட காவலுக்கு இந்த மாதிரி கரடி இந்த மாதிரி ஐட்டங்கள் வரும்போது அதுகளை பாதுகாக்க இந்த மாதிரி நாய் வேணுங்கிறதுனால இது செலக்ட் பண்ணி இதை வாங்கி போட்டிருக்கேன்.
உங்களுக்கு நாய் வளர்க்குறது எதனால் ஆர்வம் வந்தது?
நாய் வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்தே எங்கள் வீட்டில் நாய் எப்போவுமே இருக்கும். அதில் பார்த்துக்கிட்டா இப்போ எப்படி சொல்ல, இந்த சிப்பிப்பாறை நாய்ங்கிறது வந்து ஆயிரம் தான் டியூக்கு பல்சரு என்ன தான் ஃபேன்சியான பைக் இருந்தாலும் சரி, ஒரு வீட்டில் புல்லட்டு எப்படி தோரணையோ அதேமாரி சிப்பிப்பாறை வேட்டை நாய் வந்து வீட்டுக்கு ஒரு தோரணை அது. அதனால் எனக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த சிப்பிப்பாறை வேட்டை நாய் மேலே ஒரு ஆசை. அப்போ இதுக்கு முன்னாடி நாங்கள் சங்கர் நகரில் அப்போ சிமெண்ட் ஃபேக்ட்ரியில் வேலை பார்த்தாங்க. அப்போ குவார்ட்டர்ஸில் இருந்தோம். அங்கே வந்து இந்த மாதிரி நாயெல்லாம் வளர்க்க அலௌடு கிடையாது. அப்போ எனக்கு ஆசை, சரி வெளியே எங்கேயாச்சும் நம்ம சொந்த ஊருக்கு போனால் வளர்க்கணுன்ட்டு அப்பத்துலேருந்தே நான் ஆசைப்பட்டிருக்கேன். அங்கே தாழையூத்து ஊரை சுற்றியுமே குறிச்சிக்குளம் பாலாமடை எல்லார்ட்டையுமே வேட்டை நாய் சிப்பிப்பாறை இருக்கும். அப்போல்லாம் பார்க்கும்போது நானும் வளர்க்கணுன்னு ஆசைப்பட்டது. அப்புறம் இங்கே தோட்டம் போட்ட உடனே சிப்பிப்பாறை எடுக்கணும், எந்த நாய் வந்தாலும் சரி அது சிப்பிப்பாறை நாய்னா அது நமக்கு ஒரு ஆசை, கெத்து. சின்ன வயசுலேருந்தே அது ஒரு ஆசை. அதனால் இதை வாங்கி வளர்த்தேன்.
வேறு என்ன ரீசன் இருக்குது சிப்பிப்பாறையை செலக்ட் பண்ணுறதுக்கு? உயரமான நாய் அந்த மாதிரி இருந்தால் கூட எதனால் இந்த சிப்பிப்பாறை நாயை செலக்ட் பண்ணீங்க?
சிப்பிப்பாறை நாய் வந்து எல்லா வகையிலுமே எனக்கு எப்படி சொல்ல, ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லி. அதேமாரி சொல்லப்போனால் இதுக்கு ஒரு ஸ்டைலு, இந்த நாய்க்கு ஒரு ஸ்டைல் உண்டு. அதாவது இந்த ஒரு நெஞ்சு இறக்கம், இந்த வயிறு இப்படி ஏறி இருக்கிறது, அப்புறம் இந்த வால், இந்த மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா நாய்களோட இது வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்காக இருக்கும். இது வந்து ஒரு ஹவுண்ட் இனத்தை சேர்ந்தது. ஹவுண்டுங்கிறது என்னென்னா இந்த வேட்டை இன நாய், அதாவது ஹண்ட் இல்லை, ஹண்ட்டுனா வே ஹண்ட்டுனா வேட்டம்பாங்க. ஆனால் இந்த வேட்டையாடக்கூடிய நாய்களை வந்து ஹவுண்டுன்னு பிரிப்பாங்க, வகை பிரிப்பாங்க. அதில் வந்து முதல் ஹவுண்டுன்னு இருக்குது, கேரோன் ஹவுண்டு இருக்குது, சலுக்கி ஹவுண்டு இருக்குது, கிரே ஹவுண்டு இருக்குது. இப்படி வேர்ல்டு ஃபுல்லாக பல வகையான ஹவுண்டு டாக் இருக்குது.
அ சிப்பிப்பாறை நாய் பத்தி சொன்னீங்க. இப்ப அத எப்படி குட்டி செலக்ட் பண்றது? எந்த ஆஸ்பெக்ட்ல குட்டி செலக்ட் பண்ணுவீங்க?
குட்டி செலக்ட் பண்ணது ஒரு உண்மையில் சொல்லுதேன், இது வந்து கேட்க வேண்டிய ஃபார்மாலிட்டிக்கு சொல்ல, உண்மையிலே இதுதான் முக்கியமான விஷயம். குட்டி செலக்ட் பண்ணது தான் முக்கியமான விஷயம். நான் என்கிட்ட இப்போ வந்து மொத்தம் ஒரு நாலு நாய் இருக்குது. இப்போ இந்த நாலு நாய் வாங்க நான் ஒரு எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்கன்னு நீங்கள் நினைக்கிய ஒரு ஒரு குத்து மதிப்பாக, சரி நீங்கள் பார்க்க யாருனாலும் ஒரு கெஸ்ஸிங் பண்ணுங்கள். ஒரு நாலு நாய் வச்சுருக்கேன், நாலு குட்டியாக தான் வாங்கினேன். ஒரு நாலு குட்டிக்கு ஓரளவுக்கு நீங்கள் தோராயமாக ஒரு நாற்பதனாயிரரூவா, ஒரு குட்டி பத்தாயிரம்னாலும் நாற்பதனாயிரரூவா நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கிட்டத்தட்ட நான் ஒரு லட்சத்துக்கு மேலே செலவு பண்ணியிருக்கேன். ஒரு லட்சத்துக்கு மேலே செலவு பண்ணி தான் நாலு நாய் உருப்படியாக எனக்கு கிடச்சிருக்கு. அது எதுனாலனா என்னோடய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அறியாமை, எதுனாலும் சொல்லலாம். என்னென்னா நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டிய விஷயம் வந்து நிறைய இருக்குது. ஒருத்தன் ஒரு நாய் வச்சுருப்பான், ஒரு ஃபோட்டோ போட்டு விடுவான். அந்த ஃபோட்டோ பார்த்தோன்னா நம்மளுக்கு பிடிச்சிரும். அந்த நேரம் நம்ம கையில் துட்டு இருக்கும், உடனே அவன்கிட்ட போய் குட்டி கேட்போம், ஒரு குட்டியை தருவான், வாங்குவோம், ஃபெயிலியர் ஆகும். இதேமாரி தான் எனக்கு ஒரு ஆ என்ன ஸ்பெட்னு ஃபெயிலியர்னா, அவன் ஒரு மேல் வச்சுருப்பான், ஆனால் அவன்கிட்ட ஃபீமேல் இருக்காது.
ஃபெயிலியர்னா என்ன? என்ன ஆஸ்பெக்ட்ல ஃபெயிலியர்?
ஃபீமேல் எவனாச்சும் ஒருத்தன் வளர்ப்பான். அப்போ மேல் ஒருத்தன்ட்ட இருக்கும், ஃபீமேல் ஒருத்தன்ட்ட இருக்கும். அந்த மேலை வச்சு மேட்டிங்க்கு இப்போ எல்லாமே பிஸ்னஸ் ஆனதுனால ஒரு மேல் வச்சுருந்தா போதும். அவன் ஒவ்வொரு ஃபீமேலை கொண்டு வந்து மேட்டிங் பண்ணதுக்கும் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இப்போ வாங்குதாங்க. இப்போ இது ஒரு பிஸ்னஸாக பண்ணுதாங்க. அப்படி பண்ணும்போது மாதத்தில் மூணு மேட்டிங்கு, நாலு மேட்டிங்கு, கே சொல்லப்போனால் வாரத்துக்கு ஒரு மேட்டிங்கு, இதை மாதிரி ஒரு கணக்கு வந்துடுது. மொதல் வந்து நாய் குட்டி செலக்ட் பண்ணது தான் மொதல் முக்கியமான விஷயமே. நம்ம ஒரு நாய் குட்டி செலக்ட் பண்ணுதோம்னா, ஒரு அந்த காலத்தில் வந்து குட்டிகள் வந்து சிப்பிப்பாறை குட்டி வந்து யாருமே விற்றது கிடையாது. அவங்கவுங்க ஒரு வேட்டை டீம் இருக்கும். எனக்கு சின்ன வயசில் பார்த்தா எனக்கு ஃப்ரெண்டு நிறைய வேட்டைக்கு போகிறவங்க நிறைய பேர் ஃப்ரெண்டு இருந்தாங்க. அந்த தாளையத்தில் பாரத்து, வேப்பங்குளத்து ராஜா, கொக்கன் ராஜாம்பாங்க, வேட்டையன் ராஜாம்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா குறிச்சி குளத்தில் மூர்த்தி, இப்படி பார்த்தா இப்படி நிறைய பேர், ராமியம்பட்டி தொரண்ணன், இப்படி நிறைய பேர் வேலுச்சாமிண்ணன், ஜேம்ஸ் பழக்கடை ஜேம்ஸ் அண்ணன், இவங்க எல்லாமே வேட்டைக்கு போகக்கூடிய ஆட்கள். இது போக நிறைய பேர் வல்லநாட்டில் ஒரு டீம் இருக்குது, தாளையத்தை சுற்றி இப்படி நிறைய டீம் இருக்குது. அவங்க இதில் முக்கால்வாசி பேர் எனக்கு கிளாஸ்மேட்டும் ஃப்ரெண்டுமாக தான் இருந்தாங்க. என்ன தான் ஃப்ரெண்டாக பழகினாலும் நான் அவன்கிட்ட இருக்கிற நாயெல்லாம் அப்போ ஆசைப்படுவேன். மாப்பிள்ளை இதில் எனக்கு குட்டி வேணும்னு கேட்டால் தாரேன்னு தான் சொல்லுவாங்க, தரமாட்டேன்னு சொல்லவே மாட்டேன்னா மாப்பிள்ளை அடுத்த ட்ரிப்பு தரேன் அடுத்த ட்ரிப்பு தரேன்னு இப்படியே தட்டி கழிப்பாங்க. ஆனால் என்னென்னா அவங்களுக்குள்ளே கொடுத்து மாற்றிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து என்னென்னா இது இந்த மாதிரி நல்ல நல்ல நாய்கள் எல்லாமே சேல்ஸுக்கு வந்துட்டு சேல்ஸுக்கு வந்துட்டு இப்போ இது வந்து பிஸ்னஸ் ஆகிட்டு பிஸ்னஸாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஃபஸ்ட்டு என்னென்னா இந்த நாய் வந்து மேட் பண்ணுறது வைக்கிறதுலாம் அது ப்ராசஸே வேறு. பிஸ்னஸ் ஆகும்போது எப்படின்னா நம்ம வேட்டையை மட்டும் பார்க்குறது இல்லை, ஷோ குவாலிட்டி, அது வந்து டாக் ஷோலாம் இப்போ நடத்தி அந்த நாயை வந்து இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஷோ குவாலிட்டியில் உள்ள வே நாய்ங்கும்போது அவங்க ரெட்டை குறுக்கில் எதிர்பார்ப்பாங்க, ஹைட்டு, லென்த்து, அப்போ வந்து ஒழுக்கம் ஒழுக்கம் நாயோட ஒழுக்கம்னா அது வந்து நாய் ஒழுக்கம்னா என்ன, நாயோட ஃபீச்சர்ஸ். அதாவது சிப்பிப்பாறை நாய்னா அதுக்கு வந்து ஃபேஸ் எப்படி இருக்கணும், அதுக்கு வந்து மூஞ்சி ஷார்ப்பாக இருக்கணும், நெஞ்சு இறக்கம் எப்படி, வயிறு எவ்வளோ ஒட்டி இருக்கணும், எவ்வளோ லென்த்து. அப்போ காது பார்த்தா அப்போ வந்து முன்னாடி சிப்பிப்பாறை நாயில் நெறி காதுன்னு இருக்குது, குத்து காதுன்னு இருக்குது, வலது நெறின்னு இருக்குது, இடது நெறி காதுன்னு இருக்குது, அப்புறம் மடிகாதுன்னு இருக்குது, ராஜ ம மடிகாதுன்னு இருக்குது, இப்படி நிறையான காதுகள் இருக்குது. முந்தைய காலத்தில் வேட்டைக்கு வந்து வேட்டையோட ஸ்கில்லை மட்டும்தான் பார்ப்பாங்க. இந்த காது அம்சம் எப்படி, கலர் எப்படி, லென்த் எப்படி, ஹைட் எப்படின்னு எதுவும் பார்க்க மாட்டாங்க. இப்போ வந்து சிங்கிள் கலர் தான் விரும்புதாங்க. மயிலைனா மயில கலரு, இப்போ பிள்ளைன்னா பிள்ளை கலரு, கரம்பனா கரம்ப கலரு, இப்படி சிங்கிள் கலர். அப்போ வந்து டபுள் கலர் நாயெல்லாம் நிறைய இருந்துச்சு. அது வந்து செம்பரம்பாங்க, செம்பரை, வட்ட செம்பரை, கருஞ்செம்பரை, இந்த மாரி கருமரை, கருமரைன்னு நாய் இருக்குது, செம்மரைன்னு நாய் இருக்குது, வட்ட செம்மரைன்னு இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி மர நாய்கள்னால் என்னென்னா அது வந்து டபுள் கலர் இருக்கும். அப்போ இப்போ வந்து டபுள் கலர் வந்து வேல்யூவே இல்லை. இப்போ வந்து டேலண்ட்டுக்கு வந்து முக்கியம் இல்லை. இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அப்பியரன்ஸ் தான் இப்போ முக்கியமாக ஆகிப்போச்சு.
அப்பியரன்ஸ்.
இப்போ பிஸ்னஸ் ஆனதுக்கப்புறம் இந்த டாக் ஷோலாம் வந்ததுக்கப்புறம் அப்போ இப்போ நம்ம வந்து ஒரு ஆசைக்கு இப்போ நம்ம வந்து வேட்டைக்கு போக போகிறது இல்லை. இப்போ நான் கல்ஃபில் வேலை பார்க்கேன். நான் இப்போ ஒரு மாதம் லீவுக்கு வரேன், திருப்பி அங்கே போயிடுவேன் வருவேன். நாளை பின்னா இப்போ இந்த நாய் வந்து கிடைக்காம போயிடக்கூடாது, நம்மளுக்கு ஒரு ஜென்ரேஷன் வேணும். அந்த நேரம் இப்போ ஏற்கனவே நான் சின்ன வயசில் அலைஞ்ச மாதிரி நாய்க்கு அந்த நேரம் தேடிட்டு இருக்கக்கூடாதுங்கிறதுனால நல்ல நல்ல நாயாக செலக்ட் பண்ணி, அதாவது அப்பியரன்ஸும் நல்லா இருக்கணும், அதோட ஆரிஜின் வந்து அதோட பேரண்ட்ஸ் வந்து வேட்டையிலையும் நல்லா ஸ்கில்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காண்டி நான் நிறைய தேடி தேடி நான் குட்டி செலக்ட் பண்ணி எடுக்கேன். அப்படி எடுக்கும்போது நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாய் எடுத்திருப்பேன், பத்து குட்டி எடுத்திருப்பேன். பத்து குட்டி எடுத்ததில் இப்போ நாலு நாய் தான் எனக்கு வந்து கரெக்டாக சூட் ஆகிருக்கு. எதனால ரீசன் எதனாலனா, நம்ம ஒரு குட்டி எடுக்க போகிறோம், அது வந்து லைஃப் லாங் நம்ம கூட இருக்க போகுது, அது வந்து வளர்ந்து அதோட ஜென்ரேஷன் ஃபுல்லாகவே நம்ம கூட தான் இருக்கும். அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சம் அலையணும், நேரில் போய் பார்த்து வாங்கணும். சில சமயம் சில பேர் சொல்லுவாங்க, அந்த பேரண்ட்டை பார்த்தாலும் அது மேட்டான வீடியோ ஃபோட்டோ கேட்கணும், நேரில் போய் பார்த்து எடுக்கணும். இதை குட்டி செலக்ட் பண்ணுற மெத்தேடு தான். அப்போ நிறைய பேர் இல்லை, நாங்கள் அந்த மாதிரி ஃபோட்டோலாம் எடுக்கிறது இல்லை, வீடியோ எடுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்போ வந்து என்னென்னா, நாங்கள் முன்னாடி உள்ள ப்ராசஸை ஃபாலோ பண்ணதானா முன்னாடி வந்து சேல்ஸே யாரும் பண்ணல. இப்போ எல்லோரும் சேல்ஸுன்னு வந்த பிறகு எல்லாமே கரெக்டாக அதெல்லாம் வீடியோ இருக்கா, ஃபோட்டோ இருக்கா, பேரண்ட் வந்து மேட்டானது அப்படின்னு நம்ம கேட்டு வாங்கணும். செய்கிறது இல்லை.
சரி, இன்னொரு சந்தேகம். இப்போ மேட்டான வீடியோ பார்த்துடுறோம்.
ம் ம்
ஆனா அதோட குட்டி தான் இதுங்கிறது நமக்கு எந்த கன்ஃபர்மேஷனும் இருக்காதுல்ல. ஒரு டியூரேஷன் கழிச்சு போவோம்.
இல்லை இல்லை, நம்ம வந்து ஒரு குட்டி போட்டாச்சுனாலே நாற்பது நாளுக்குள்ளே வந்து வாங்கிருங்கன்னு தான் சொல்லுவாங்க. நம்ம நாற்பது நாளுக்குள்ளே தான் கொடுப்பாங்க, ரொம்ப வளர்த்து தர மாட்டாங்க.
ம். ம். ஆ, ஆ.
நம்ம நேரில் அந்த மீட்டிங்கில் உள்ளது நம்ம டேட்டு ஃபோட்டோலாம் இருக்கும், டேட் டைமு.
ஓ!
ரெண்டாவது நம்ம அதோட பேரண்ட்டும் அங்கே அவைலபிளாக இருக்கணும். இருக்கும்போது குட்டிகளை பார்ப்போம். அதுக்கு மேலே ஏமாற்றணுன்னா அப்படி ஏமாற்ற மாட்டாங்க, அந்தளவு ஏமாற்ற மாட்டாங்க. ஏமாத்துறவங்க மேக்ஸிமம் என்ன சொல்லுவாங்கன்னா, என்கிட்ட மேல் இருக்குது தான் பார்த்துக்கோங்க அப்படின்னு குட்டி ஒரு குட்டியை மட்டும் வச்சுருப்பாங்க. இதுதான் மேக்ஸிமம் நடக்கக்கூடியது. அப்போ இதோட தாய் எங்கேன்னு கேட்டால் அந்த தாய் இருக்காது, அது வேற எங்கேயாச்சும் இருக்கும்.
ம். ஆ சரி.
அந்த மாதிரி காட்டுற குட்டிகளை நம்ம வாங்கக்கூடாது.
ம்.
நம்மகிட்ட மேலும் ஃபீமேலும் இருக்கணும். அந்த இடத்துல குட்டி போட்டிருக்கணும். அந்த மாதிரி குட்டியை பார்த்து எடுத்தோம்னா நம்ம ஏமாறதுக்கான சான்ஸு கம்மி. அப்போ நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி குட்டி வரும். இதுதான் குட்டி எடுக்கிறதுல. அப்புறம் குட்டி எடுத்த பிறகு ப்ராப்பராக குட்டியை வந்து வேக்சின் பண்ணணும். வேக்சின் பண்ணணும். இப்போ நம்ம நாட்டு நாயாக இருந்தாலும் சரி, ஃபாரின் டாகாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் வேக்சின் பண்ணி தான் ஆகணும்.
எதனால வேக்சின் பண்ணணும்?
வேக்சின் பண்ணால் இப்போ வந்து ம ஃபாரின் டாக் வந்து நிறைய வந்துட்டு, ஃபாரின் பாடிஸ் வந்து உள்ளே வரும்போது நிறைய என்ன எப்படி சொல்ல, நிறைய வகையான புது புது டிசீஸ்லாம் வந்துட்டு. ஃபார்வோன்னு சொல்லி ஒரு நோய், ஃபார்வோ ஃபார்வோன்னு சொன்னால் அந்த அப்படியே மோஷனில் ப்ளட்லாம் போகும் நாய்க்கு. அந்த மாதிரி டிசீஸ்லாம் இப்போ வர ஆரம்பிச்சிட்டு, நிறைய வெளிநாட்டு நாய்கள்லாம் வர ஆரம்பிச்ச பிறகு புதுசு புதுசாக பல வகையான வியாதிகள்லாம் வர ஆரம்பிச்சிட்டு. கேளு.
இப்போ எத்தன நாய் இருக்குது உங்ககிட்ட மொத்தம்?
இப்போ என்கிட்ட நாலு நாய் இருக்குது. இது ராக்கி ஒன்று, ஒரு மேலு.
அது சிப்பிப்பாறை.
அது சிப்பி, எல்லாமே சிப்பிப்பாறை தான், நாலும் சிப்பிப்பாறை தான். அதில் ராக்கி வந்து மயிலை, மயிலையில் ஒரு மேல் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புள்ள நேரத்தில் ஒரு ஃபீமேலு பிள்ளையில், அதுக்கப்புறம் கரம்பையில் ஒரு ஃபீமேலு, அதுக்கப்புறம் கன்னியில் ஒரு ஃபீமேலு, மூணு ஃபீமேலு ஒரு மேலு இது இருக்குது.
இது மூணுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸு? கலர் எப்படி?
இப்போ வந்து கன்னி வந்து பிளாக்கு பிளாக்கு இந்த க கண்ணில் வந்து ப்ரௌன் ஸ்பாட் இருக்கும்.
இப்ப கன்னினா?
அது வந்து கன்னி ஃபீமேலு. அது கரம்பங்கிறது வந்து எப்படின்னா ஒரு காக்கி யூனிஃபார்ம், போலீஸ் யூனிஃபார்ம் கலரில் இருக்கும், ஒரு காக்கி கலரில் இருக்கும். அதை வந்து கரம்பம்பாங்க. அந்த கலரில் ஒரு ஃபீமேல் வச்சுருக்கேன். அப்புறம் பிள்ளைங்கிறது வந்து அந்த காக்கி சட்டையை வெளறுனா எப்படி இருக்கும், ஒரு மாதிரி அந்த வெளறுன கலராக இருக்கும். ஒரு அது வந்து பிள்ளை நிறம்பாங்க. பிள்ளை நிறத்தில் ஒரு ஃபீமேல் இருக்குது. இந்த மூணும் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு எப்படி ஒரு எஸ்டாப்ளிஷ்டான ஒரு ஆட்களுக்குள்ள நாய்கள், நல்ல ஒரு ரொம்ப பேர் போன ஆட்களுக்குள்ள நாய்கள் தான் வாங்கியிருக்கேன்.
இந்த நாயெல்லாம் எதுவும் சேல்ஸ் பண்ற மாரி ஐடியா இருக்கா உங்களுக்கு?
ஆமாம், கண்டிப்பாக சேல்ஸ் பண்ணதுக்கு தான் ஒரு பிஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் வாங்கினது. அது வந்து இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச நாய் தான், எனக்கு பிடிச்ச நாய், இது எனக்கு பேஷன். இருந்தாலும் இதை வாங்குறது வந்து டூ இன் ஒன் பர்பஸ். நம்மளுக்கு பிடிச்ச நாயை நம்ம ஆசைப்பட்டு வளர்க்கோம், அதை குட்டியை நம்ம சேல் பண்ணத மாதிரி. ஆனால் இப்போ என்னென்னா ரெண்டு நாய் வந்து ஃபஸ்ட்டு ஹீட்டுக்கு வந்திருக்கு. ஆனால் நான் ஃபஸ்ட் ஹீட்டில் வந்து மேட்டிங் விடலை. ஏன்னா எதுனாலன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நான் நாயோட ஒரு ஏஜ் கூடும்போது ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான நாய் வந்து ஒரு ஒன்றே கால் வயசு ஒன்றரை வயசுக்கு தான் ஃபஸ்ட்டு ஹீட்டுக்கே வரும்.
எதனால?
சில நாய் வந்து எட்டு மாதத்தில் வரக்கூடிய சில பிளட் லைன் இருக்குது. நம்ம அப்படி இதில் எடுக்கலை. இப்போ என் நாயெல்லாம் ஒன்றே கால் வயசுக்கு அப்புறம் தான் ஃபஸ்ட் ஹீட்டுக்கு வந்துச்சு. அப்போவுமே நான் அதை வந்து மேட்டிங் விடலை. இப்போ நான் அடுத்து அது ஹீட்டுக்கு வரும்போது அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே கால் வயசு ரெண்டரை வயசுக்கிட்ட ஆயிரும். அந்த நேரத்தில் நம்ம மேட்டிங் பண்ணோம்னா தாயும் நல்ல கெப்பாசிட்டியாக இருக்கும், பிறக்குற குட்டிகளும் நல்ல கெப்பாசிட்டியாக இருக்கும். முந்திலாம் அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரெண்டு பூ மூணு பூ தடுத்துருவாங்க. அது வரைக்கும் வேட்டை தான் அடிப்பாங்க நாயை வச்சு, குட்டி எடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் நல்ல போன் பவர்லாம் நல்லா வந்து நல்லா வேட்டை அடித்து நல்லா சாப்பிட்டு உடல் நல்லா ஊக்கமான பிறகு அதுக்கப்புறம் தான் குட்டி எடுப்பாங்க. அப்போ தான் வேட்டைக்கான திறன் குட்டிக்கு இருக்கும், தாய் நாயும் கடைசி வரை நல்லாயிருக்கும். அப்படி தான் செஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போ பிஸ்னஸாக பண்ண ஆரம்பிச்ச பிறகு எல்லாருமே ஃபஸ்ட்டு ஹீட்லேயே குட்டி எடுத்து விற்றுறணும், அந்த மொத்த குட்டியும் துட்டாக்கிடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் செய்தாங்க. அதனால தான் சில இடத்துல நாய்கள் பெருசாக இருக்கும், ஆனால் குட்டிகள் சரியாக வராது. அதுக்கு பிறகு குட்டிகள் காரணம் என்னென்னு பார்த்தா இந்த சின்ன மொதல் ஹீட்டில் வரும்போதே சேர்த்து, ரெண்டாவது மேலுமே ஒரு வயசு பிடிக்கிறதுக்கு முன்னாடி வயசு குறைஞ்ச மேலே சேர்த்துருவாங்க. இப்போ எனக்கு இப்போ என் நாய் இப்போ ஒன்றேகால் வயசு ஆகுது. அடுத்து என் நாய்கள் வந்து இந்த ஃபஸ்ட் ஹீட்டு மூணு நாய்க்கும் த தடுத்து அடுத்து வரும்போது என் நாயுமே ரெண்டு வயசை கிராஸ் பண்ணிடும். அப்போ நான் குட்டி எடுத்தோம்னா ஃப்யூச்சரில் எனக்குமே குட்டி நான் வேறு எங்கேயும் தேட வேண்டாம். அப்போ எனக்கும் குட்டி நல்லாயிருக்கும், கொடுக்குற இடத்துக்கும் குட்டி நல்லாயிருக்கும், என்னோடய பேரண்ட்டும் நாய்களும் நல்லாயிருக்கும். இதனால தான் நான் ஸ்கிப் பண்ணி வச்சுருக்கேன். இனி அடுத்த வருஷம் ஹீட்டுக்கு வரும்போது குட்டி எடுக்கும்போது சேல் பண்ணும் அப்படிங்கிற ஐடியாவில் நான் இருக்கேன்.
இந்த நாய் விஷயத்துல உங்களுக்கு ஏமாந்த அனுபவம் எதுவும் இருக்குதா?
ஆமாம், ஏமாந்த அனுபவம் வந்து நிறைய இருக்குது. நான் இப்போ என்கிட்ட நாலு நாய் இருக்குன்னு சொன்னேன். ஆனால் நான் வாங்கினது கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது நாய் வாங்கியிருப்பேன். எட்டு ஒம்பது நாயில் மிச்சம் எல்லாமே ஃபெயிலியர் தான். எல்லாம் தெளித்து பிறக்கி இப்போ கடைசியில் வச்சுருக்குதான் நாலு நாய். மிச்சம் எல்லாம் ஃபெயிலியர்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மகிட்ட சொல்லுவோம் நாய் வந்து வாங்க, இது வந்து அது ஒரு நாய் ஒருத்தன் எனக்கு சொன்னது இப்போ எனக்கு ஞாபகம் வருது.
ஃபெயிலியர்னா என்ன ஃபெயிலியர்? ஆ.
சொன்ன ஒரு விஷயம் எனக்கு ஞாபகம் வருது. எனக்கு தெரிஞ்ச பையன்தான். அப்போ நான் கேட்கும்போது, தம்பி எனக்கு வந்து நாய் வந்து நல்ல ஹைட் அண்ட் லென்த்து வேணும், நம்மளுக்கு வந்து ஒரு கரடியை வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு என் தோட்டத்தில் வேணும் நாய். அவன் நம்ம தோட்டத்துக்கெலாம் வந்த பையன்தான். வந்த பையன் அதனால் தெரியும். ஏன்னா இதை வாங்கி போடுங்கண்ணே, குட்டி அப்படி வரும் பாருங்கள், கரடி கரடியெல்லாம் மறிச்சிரும் அப்படின்னா. நானும் ஆசை ஆசையாக வாங்கி அமிதாப் பச்சன்லாம் பேர் வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் கடைசியில் கயல்னு பேர் வச்சேன் அதுக்கு. அதுக்கப்புறம் கயல்னு நான் கல்ஃபுக்கு ஒரு வருஷம் போயிட்டு வருவேன்னா வேலைக்கு, ஒரு வருஷம் கழித்து வந்து பார்த்து கயல்னு கூப்பிடுதேன். ரொம்ப எதிர்பார்த்து வந்து கூப்பிட்டேன், என் முட்டுக்கு கீழே தான் வந்து நின்றுச்சு.
என்னப்பா முட்டு கீழே வந்திருக்குன்னா, ஆமாம் அவ்வளோதான் வளர்ந்துச்சு அப்படின்னாங்க அப்பா. சரி அப்புறம் என்னென்னு அவனை கூப்பிட்டு கேட்டேன். கூப்பிட்டு கேட்டேன், ஏன்னா நாய் அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அது கிராஸ் ப்ரீடோ டூப்ளிகேட்டோலாம் கிடையாது. ஆனால் ஏன் நான் கேட்ட பர்பஸ் வந்து கரடிக்கா வேண்டி. ஆனால் அவன் கொடுத்துருக்குற நாய் முயல் அடிக்குது நாய். முயலுக்கு அது நல்ல நாய். முயல் மற்ற உடும்பு இந்த மாதிரி நம்ம வேட்டைக்கு போக போகிறது இல்லை, இருந்தாலும் சொல்லுது அது அந்த பர்பஸ்க்குன்னு உள்ள நாய். நான் அதை நான் அவன்கிட்ட கேட்கல. ஆனால் நம்ம கேட்குறது ஒன்றா கேட்போம். ஆனால் அவங்க வந்து அவங்கக்கிட்ட இருக்கிற குட்டியை அதுதான் சொல்லி விற்றுருவாங்க. அந்த மாதிரி ஏமாந்துருக்கேன். அதுக்கப்புறம் நான் அவன்கிட்ட விலை கொடுத்து வாங்கி அதை ஒன்றரை வயசு வரைக்கும் வளர்த்து அதை அவனுக்கே நான் ஃப்ரீயாக கொடுத்தேன். அதை நீயே வச்சுக்கோ, எனக்கு இப்படி நாய் வேண்டான்னு சொல்லி கொடுத்தேன். அவனும் சரின்னு வாங்கி எடுத்துகிட்டு போயிட்டான். இப்படிலாம் நடந்திருக்கு. இப்படிலாம் இப்படி அப்படி இப்படின்ட்டு நிறைய நாய் வாங்கி வாங்கி எனக்கு வந்து மனசுக்கு பிடிக்காம அது கொடுத்து அனுப்புவாங்க. அதாவது நம்ம பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குவோம், பத்தாயிரரூபாய் மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் மூவாயிரம் ரூபாய்க்கு வேக்சின் பண்ணுவோம். அப்புறம் வளர்ப்பு செலவு, அதுக்கு நம்ம வேலை மனக்கடல், அதை வந்து பார்த்து பார்த்து நம்ம டைம் வேஸ்ட்டு, ஒரு வருஷம் டைம் வேஸ்ட்டு, இப்படி நிறைய வேஸ்ட் ஆயிரும். அப்படி நிறைய. அதுக்கப்புறம் அந்த நாயை பார்க்கறதுக்கு கார் எடுத்துகிட்டு பைக் எடுத்துகிட்டு பெட்ரோல் டீசல் போட்டு அலைவோம் வைப்போம். இது எல்லாம் பார்த்தா பெரிய லாஸு. இந்த மாதிரி நிறைய லாஸு, நிறைய ஏமாற்றங்கள்லாம் எனக்கு நிறைய நடந்திருக்கு. அதனால நான் படித்த பாடம், அதனால தான் எல்லாருக்கும் சொல்லுதேன், இனிமேல் யாரும் ஏமாறாதீங்க. ஏதாச்சும் ஒருத்தன் ஒரு குட்டியை கொண்டு வந்து கையில் கொடுக்காமனா வாங்காதீங்க. போய் ஒரு இடத்துல அந்த தாயும் தகப்பனையும் பார்த்து குட்டியும் பார்த்து வாங்குறது தான் நல்லது. இல்லாட்டினா எனக்கு அந்த பத்தாயிரம் லாஸை தாங்கக்கூடிய அளவுக்கு ஓரளவுக்கு சக்தி இருக்குது, ஏதோ ஒரு ஃபாரினில் வேலை பார்க்க போய். இல்லாட்டினா என்ன ஆகும், பயங்கர ப்ரெஷர், டிப்ரெஷன் ஆகும்.
நாய் என்ன மாதிரி ட்ரெயின் பண்ணலாம்? நல்லா குதிக்கிற மாதிரி, ரன்னிங், ஸ்விம்மிங் இந்த மாதிரி ட்ரைனிங்லாம் என்ன மாதிரி பண்ணலாம்?
இந்த சிப்பிப்பாறை இனத்து நாய் வந்து ஓட்டத்துக்கு அது வந்து பிறவிலேயே அதுக்கு பெட்டில் வந்து ஓட்டங்கிறது வந்து அது பிறவிலே உள்ளது, ஓட்டத்துக்குன்னு உள்ள நாய். இப்போ வந்து ஓட்டம்னா எப்படி வேர்ல்டுலேயே ரொம்ப ஃபாஸ்டஸ்ட்டாக ஓடக்கூடிய நாய் வந்து எதுன்னு பார்த்தா கிரே ஹவுண்டும்பாங்க. கிரே ஹவுண்டு தான் அதனால் ஃபாஸ்ட்டாக ஓடக்கூடிய நாய். இந்த ஹவுண்ட் இனங்களில் வந்து ஹவுண்ட் இனங்குது வேட்டை இன நாய்களை வந்து ஹவுண்டு அப்படின்னு சொல்லி தான் கூப்பிடுவாங்க. அதில் கிரே ஹவுண்டு இருக்குது, அது வந்து யூரோப்பியன் கண்ட்ரிஸில் உள்ள வேட்டை நாய்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சவுத் இந்தியாவில், தமிழ்நாடை தவிர்த்தி சவுத் இந்தியாவில் கர்நாடகா, ஆந்திராவில் உள்ள நாய்கள் வந்து முதல் ஹவுண்டும்பாங்க வேட்டை நாய்களை. கொஞ்சம் நார்த் இந்தியா பக்கம் போனால் கேரோன் ஹவுண்டும்பாங்க. ஏஷியன் கண்ட்ரிஸ் ஆப்கானிஸ்தான் இந்த மாதிரி இடத்துங்களில் போனால் ச சலுக்கி ஹவுண்டும்பாங்க. ஆனால் இந்த எந்த ஹவுண்டு இனத்துலேயுமே சேராத வேட்டை நாய் உலகத்தில் வந்து சிப்பிப்பாறை மட்டும்தான். அது வந்து இந்த எந்த பிளட் லைன்லேயுமே அது வந்து சேராது. இது வந்து தனி ஒரு ப்ரீடு. இது வந்து ஓட்டங்கிறத விட வேட்டை ஸ்கில்லு. இப்போ ஹவுண்டில் கிரே ஹவுண்டு எப்படி வேர்ல்டு பெஸ்ட்டோ அதேமாரி வேட்டையில் வந்து பார்த்தா சிப்பிப்பாறை தான். எந்த ஹவுண்டுமே இதுக்கிட்ட நிற்க முடியாது வேட்டையில். இப்போ வேட்டைங்கிற பட்சத்தில் பார்த்தா ஓட்டம் தான் மெயின். அப்போ ஓட்டம் வந்து இதுக்கு வந்து மெயினாக இருக்கும். அதனால் இதுக்கு வந்து ட்ரெயின் பண்ணது வந்து ஸ்விம்மிங் வந்து ரொம்ப நல்லது. ஒரு நீச்சல் போட்டோம்னா அந்த நாயோட ஃபிட்னஸ் வந்து நல்லாயிருக்கும். நம்ம எவ்வளோ சாப்பாடு கொடுக்குமோ இதுக்கு வந்து வயிறு வந்து ரொம்ப வைக்கக்கூடாது. வயிறு வந்து என்றைக்குமே உள்ளே உள்வாங்கி தான் இருக்கும். அதுக்கு நாய்க்கு வந்து சவ்வு ஏத்தம்பாங்க. சவ்வு ஏத்தம்லாம் பார்த்தா நாய் எடுக்கணும். அந்த சவ்வு ஏத்தங்கிறது அந்த காலுக்கும் வயிற்றுக்கும் நடுவில் வரக்கூடிய அந்த ஸ்கின்னு அதெல்லாம் நல்லா ஏறி இருக்கணும்.
நம்மகிட்ட நாய்களில் பார்த்தா தெரியும், அதெல்லாம் ஏறி இருக்குது தான். அந்த ரன்னிங்க்கு வேண்டி என்னெல்லாம் ஸ்பெசிஃபிகேஷன் வேணுமோ அது எல்லாமே நாயில் இருக்கணும். அப்போது இது வந்து எல்லாமே நேச்சுரலாகவே இந்த சிப்பிப்பாறை நாய்களுக்கு, ஒரிஜினல் உள்ள நாய்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்கும். அப்போ வந்து இது வந்து ஓடுறதுக்கு நல்ல இடம், ஸ்பேஸ் வேணும். நல்ல ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா நல்லா ஓடி ஆடி வரும். அது போக நீச்சல் போட வாய்ப்பு இருந்துச்சுன்னா, நான் இப்போ நீச்சல் போடுறதுக்கு தான் ஒரு இடம் செட் பண்ணிகிட்ருக்கேன், நான் உங்களுக்கு காட்டுதேன். அது ரெடி பண்ண பிறகு நாயை வந்து நீச்சல் போடணும்னு வச்சுருக்கேன். நீச்சல் போட வாய்ப்பு இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. உங்களுக்கு பக்கத்தில் ஆறோ குளமோ இருந்துச்சுன்னா நீங்கள் நீச்சல் போடலாம். அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு செட்டப் பண்ணி பண்ணலாம். அப்படி இல்லாட்டினாலும் ஓடுனா போதும். நாய் ஓடி ஆடி வர்றதுக்கு இடம் இருந்துச்சுனாலே ரொம்ப நல்லது, அதே போதுமானது. குட்டியெல்லாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லென்த்து கூட்டுறதுக்காண்டி குழியை தோண்டி அதுக்குள்ளே குட்டியை போட்டோம்னா கொஞ்சம் எக்கி எக்கி மேலே ஏற ட்ரை பண்ணும். கொஞ்சம் பசி எடுக்கும்போது கத்திக்கிட்டு மேலே ஏற ட்ரை பண்ணும். அந்த மாதிரி செய்யும்போது அதோட பாடி லென்த்து கூடும். இந்த நாய்களுக்கு வந்து ஹைட்டு எவ்வளோ முக்கியமோ அதேமாதிரி லென்த் வந்து ரொம்ப முக்கியம். லென்த்து எவ்வளோத்துக்கு எவ்வளோ இருக்கோ அப்போ தான் அது வந்து உங்களுக்கு ஓட்டம் வந்து சீக்கிரமாக வரும். ஒரு ஸ்டெப் எடுக்கும்போதே அந்த லென்த்துக்கு வந்து அது ஒரு ரெண்டு எட்டு எடுக்கிற நாய், நல்லா நீட்டம் கம்மியாக உள்ள நாய் ரெண்டு எட்டு எடுக்கிற இடத்துல நீட்டம் கூட உள்ள நாய் ஒரு எட்டில் அந்த இடத்த ரீச் பண்ணிடும். அதனால் லென்த் ரொம்ப முக்கியம். ஒரு கே கேட்க முடியாது, நீங்கள் கேட்டுங்க, நானாக சொல்லுவேன். போது.